இந்த விண்வெளித்துறை தலைவராட்டு இந்த பொறுப்பு வந்து பாரத பிரதமர் மோடி ஜி அவர்கள் தந்திருக்கிறாங்க இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்திய விண்வொழி எல்லாம் வேலை நடந்ததுன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் இந்திய வெண்மொழித்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிச்சு இப்போ கடந்த அறுபத்தி ரெண்டு வருஷமாட்டு நாட்டு மக்களுக்கு பல்வேறு துறைகளில் பல்வேறு பயன்களை செய்து வருகின்றன இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிமோட் சென்சிங் சேட்டலைட் தொடர்பு தொலை உணர்வு மற்ற இடங்களை கண்டுபிடிக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள் மற்ற அதுக்கு அதெல்லாம் அந்த செயற்கை விஞ்ஞான ரீதியாக ஆராய்ச்சி செய்கின்ற செயற்கைக்கோள்கள் சந்திரயான் ஒன்று சந்திரயான் ரெண்டு சந்திரயான் மூணு மங்கல்யான் இப்படிப்பட்ட செயற்கைக்கோள்கள்லாம் நாங்கள் ஏற்கனவே அனுப்பியிருக்கோம் இப்போ வந்து நிறைய புது புது திட்டங்கள்லாம் நிறைய இருக்கு ஆட்களை முன்னுக்கு அனுப்புறதும் அவங்களை வரக்கூடிய கொண்டவர கொண்டு வரக்கூடிய திட்டம் மற்றபடி சந்திரயான் நாலு நிலாவில் தரையிறங்கி அங்கேருந்து இருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய திட்டங்கள் மற்றபடி இந்திய இந்தியாவுக்காக ஒரு விண்வெளியில் வந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்குள்ள அது அஞ்சு அதில் ஒரு மாடிலுக்கு இப்போ கிடச்சிருக்கு அதே மாதிரி உங்கள் பாத்தீங்கன்னா நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து மொத மொத ராக்கெட் எஸ்எல்பி திரை அனுப்பணும் அதுக்கு கொண்டு போன செயற்கை கோளுடைய எடை வந்து முப்பத்தி நாலு கிலோ கிராம் இப்போ அதே மாதிரி ஆயிரம் பங்கு எடை உள்ள செயற்கை குழுகளை செயற்கை கோளை கொண்டு போறதுக்கு புதுசாட்டோர் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லான்ச் வெஹிக்கிள் வந்து இப்போ வந்து ஆராய்ச்சி நடந்து அதை தயாரிக்கக்கூடிய முயற்சி நடந்துட்டு இருக்கு இது போல நிறைய நிறைய முயற்சிகள் இருக்கு எனக்கு இந்த பதவி கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் உண்டு ஒன்று வந்து மிகவும் முக்கியமானது வந்து இறைவன்றி அருள் ரெண்டாவது பெற்றோர்கள் உற்றார் உணவர் உறவினர்கள் நண்பர்கள் எனது மனைவி மக்கள் இவங்களுடைய ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்த்தும் அவங்களுடைய ஒரு ஒரு அரவணைப்பும் அது ஒரு முக்கியமான இது அது மட்டும் இல்லாத இந்திய விண்வெளி துறையில் எனக்கு நான் வேலை பார்த்த எல்லா என்னுடைய எல்லா எல்லா ஆஃபீஸர்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க அது ஒரு இது அது மாதிரி என்னோட வேலை செய்த நண்பர்கள் எல்லாம் ரொம்ப நல்ல வேலை பார்த்துருக்காங்க ஆனால் இது ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு கிடைச்ச ஒரு இதுன்னு நான் சொல்ல மாட்டேன் இது வந்து ஒரு கூட்டு முயற்சிக்காக எங்க என் ஒரு குழுக்கு கிடைச்ச ஒரு இதாகும் அதனால இந்த தருணத்துல பாரத பிரதமருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கு இந்த நேரத்துல வந்து இந்திய விண்வெளி துறையில் உள்ள எல்லா நண்பர்களும் பதினேழாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து நாட்டு மக்களுக்காக நல்ல நல்ல நல்லது செய்கிறதுக்காக உள்ள திட்டங்களை நிறைவேற்றுக்கு நிறைவேற்றப் போகின்றோம் என்ற ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் தேங்க்யூ இந்தியா விண்வெளி ஆராய்ச்சி அதாவது தமிழர்கள் வந்து தொடர்ச்சியா ஒரு மூணாவது வரை அதுக்கு வந்திருக்கீங்க இந்தியாவில் தமிழர்களோட இது வந்து பாத்தீங்கன்னா இந்திய பெண்வெளித்துறை நாட்டு மக்களுக்கு உள்ள ஒரு துறை இது ஒரு தனிப்பட்ட மாவட்டத்துக்கோ மாநிலத்துக்கோ உள்ள துறை கிடையாது இதுல வந்து வேலை நல்லா வேலை செய்யற எல்லாரையுமே இந்தியா பண் பண்றாங்க இது இது இதுல வந்து வேலை நல்லா வேலை செய்யணும் அதுதான் முக்கியமானது அது அது நான் சொல்ற முடியாது அது வந்து தனியாட்ட ஒரு ஒரு மாவட்டத்துக்கோ ஒரு மாநிலத்துக்கோ உள்ள உள்ளது கிடையாது இந்த துறை இந்தியாவுக்கு உள்ளது எல்லாரும் வந்து கூட்டு முயற்சியில நல்ல வேலை செய்யும் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நிறைய நிறைய ப்ரோக்ராம் இருக்கு இல்ல எனக்கு டைம் மாயிடுச்சு இல்ல இந்திய நிறைய நிறைய இருக்கு இப்போ பாத்தீங்கன்னா வந்து செயற்கை கோளை வந்து வந்து ஸ்பேஸ்ல வந்து இணைக்கிறதுக்கு டாக்கி அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இப்போ நடந்துட்டே இருக்குது அதுக்குள்ள முயற்சி நடந்துட்டு இருக்கு மற்றபடி நான் சொன்ன மாதிரி ஆட்களை கொண்டு போய் இந்த ஸ்பேஸுக்கு கொண்டு போய்ட்டு சேஃபாக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் இருக்குது மற்றபடி சந்திரயான் நாலு தரையிறங்கி நிலாவில் தரையிறங்கி அங்கேருந்து சாம்பிள் எடுத்து கொண்டு வர கொண்டு வந்து ஆராய்ச்சியுடைய திட்டம் இருக்குது ஒரு புதியதாட்டு ராக்கெட் டெவலப்மெண்ட் கூடிய திட்டம் இருக்குது மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஐம்பத்தஞ்சு செயற்கை கோள் இருக்குது நம்மளுக்கு நிறைய செயற்கை கோள்கள் வேணும்